கரூரில் நடந்த அசம்பாவிதம் இது குறித்து நானும் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர் தோழர் சண்முகராஜா உள்ளிட்டவர்கள் அங்கே நேரிலே சென்று பார்த்தோம். அந்த சம்பவம் நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக நேரடியாக சென்று அந்த மக்களை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பிலே அங்கே மிக மோசமான வகையிலே அந்த கட்சி நிர்வாகம் செய்திருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு வந்தவர்கள் எப்படியான ஒரு நெருக்கடியிலே அங்கு சிக்கிக் கொண்டார்கள் என்பதையெல்லாம் கேட்டு அறிய முடிந்தது. அதே போல இந்த கட்சி இது குறித்து இதுவரை தமிழக வெற்றி கழகம் இதுவரை இந்த அசம்பாவிதம் குறித்து எந்த பொறுப்பேற்கவில்லை, அதற்கான வருத்தம் தெரிவிக்கவில்லை என்பதையும் இச்சமயத்தில் நாங்கள் குறிப்பிட்டு தெரிவிக்க விரும்புகிறோம். ஏன்னா இத்தனை ஆயிரம் மக்கள், இளைஞர்கள் வருகிறார்கள், குழந்தைகள் வருகிறார்கள், பெண்கள் வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அது குறித்தான எந்த விதமான கவலையும் அக்கறையும் எடுத்துக்கொள்ளவில்லை. காவல்துறை அதை கண்காணித்திருக்க வேண்டும். காவல்துறையும் அதை கராரான முறையில் இனிமேலாவது நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இதுபோல இத்தனை ஆயிரம் மக்கள் வருகின்ற இடத்துல இந்த கட்சி பொறுப்பற்று இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அதற்கான அனுமதியை ரத்து செய்திருக்க வேண்டும். அதை ரத்து செய்யல. அந்த கட்சி பொறுப்பாளர் யோசிச்சு பாருங்க, இப்ப இந்த பிரச்சனை நடந்தவொடனே கட்சி பொறுப்பாளர் எல்லாம் காணாம போயிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. யாருமே அந்த கட்சியையும் வழி நடத்தல. கட்சியில பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள், பொறுப்பாளர் இருக்கிறாங்க. அந்த கட்சி பொறுப்பாளர்களுக்கு எந்த விதமான வழிகாட்டுதலும் இல்லை. ஒட்டுமொத்த கட்சியின் தலைமையும் வந்து இன்றைக்கு வந்து மக்களை சந்திக்காமல், ஊடகத்தை சந்திக்காமல் தலைமறைவாக மாறிவிட்டாங்க. இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம தமிழ்நாட்டுல பார்த்ததே இல்லை. இப்படியான ஒரு மோசமான நிலை. நாளைக்கு வந்து உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் வழிகாட்டு இல்லை. உங்க நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், அதற்குரிய எந்த விதமான வருத்தத்தையும் தெரிவிக்காத ஒரு கட்சியாக இருப்பது என்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த கட்சி தனது இது போன்ற போக்குகள், இது வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா பணக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி நடத்துற மாதிரி தான் இருக்குது. மக்கள், ஏழை எளிய மக்கள் நசுங்கி சா செத்த உடனே அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாங்க. உங்க மேல குற்றம் இல்லை, நாங்க வந்து ஆளுங்கட்சியை தான் குற்றம் சொல்றோம், அதிகாரிகளை தான் குற்றம் சொல்றோம்னா அந்த ஊர்ல நின்று அதை சொல்லியிருக்கணும். அல்லது இதெல்லாம் தப்பு நடந்தது, நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம், மக்களை காப்பாற்ற எவ்வளவு முயற்சி பண்ணோம்னா அந்த கட்சி தான் இது வரைக்கும் சொல்லணும். இது வரைக்கும் அந்த கட்சி நாங்க அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு என்னெல்லாம் செஞ்சோம் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசல. அந்த கட்சி தான் இதெல்லாம் பேசணும். அப்படிலாம் எதுவுமே பண்ணல. இப்படி பொறுப்பற்ற தன்மையில் இருக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டின் நலனுக்கு எவ்வகையில் பங்களிக்கும் என்கின்ற கேள்வியை கரூர் நிகழ்வு எழுப்பி இருக்கிறது. நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு கோழைத்தனமான தலைமையை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது முழுமையான ஒரு அரசியல் கட்சியா மாறட்டும். நாங்கள் இதுவரை ஒரு ரசிகர் மன்றமாவே இருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு கவலை. அதை நாங்கள் அன்றைக்கே தெரிவித்திருந்தோம். இது போன்ற அச நாற்பத்தோரு பேர்ல இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றில் இறந்து ஒரு அரசியல் நிகழ்ச்சி இறந்தெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த கொடிக்கம்பம் விழுந்த பொழுதே அதற்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும். அப்பவே அவங்க கைது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை இருந்திருக்காது.
யோசிச்சு பார்த்தா அந்த மாநாட்டுல மக்கள் திரண்டிருக்கக்கூடிய பகுதியில் அந்த கொடிக்கம்பம் விழுந்திருந்தால் எத்தனை பேர் இறந்திருப்பார்? ஒரு கொடிக்கம்பத்தை முறையாக நட்டு அதுக்கான உரிய ஆய்வுகளையே செய்யாத நிலையில மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு மேல அந்த கூட்டம் அந்த இது போன்ற ரோட் ஷோக்கு அந்த கட்சிக்கு இதற்கு இதை வைத்துக் கொண்டு பிற கட்சிகள் எல்லாம் அனுமதி மறுப்பாங்க. அதுதான் பெரிய ஆபத்து.
இல்ல சார், இந்த சம்பவத்துக்கு விஜய் மேல எந்த வழக்கு பதிவு பண்ணல, ஆனா அவர் பாதுகாப்பு தான் பலப்படுத்திட்டு இருக்காங்க.
அந்த கட்சியை ஒழுங்குபடுத்தணும்.
அதை பத்தி உங்க கருத்து
இல்லைங்க, விஜய் மேல கண்டிப்பா வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா கட்சி பொறுப்பாளர்கள் சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த கட்சி தலைமை என்ன செய்யுது? இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி தலைமை தானே ஒரு என்ன சொல்றது ஒரு சர்வாதிகார நிலையில தானே அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு அவரு. இப்ப அவர்கள் தான் வந்து இந்த வழக்கில கொண்டு வரப்பட வேண்டும். திரு விஜய் அவர்கள் தன் மீது நியாயம் இருக்கும் என்றால் அது நீதிமன்றத்தில் வந்து சொல்லட்டும். சாதாரண பொதுக்கூட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்துல நாங்க போராடினாலே அதுக்கு வழக்கு போடக்கூடிய காவல்துறை விஜய் அவர்கள் மீது ஏன் வழக்கு பதிவு பண்ணல? அவர் ஒன்றும் வழக்கு பதிவு பண்ணோன்னு குற்றவாளி இல்லை, தான் குற்றவாளி இல்லைங்கிற நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கட்டும். அவரு என் பக்கத்துல தப்பு இல்லை அப்படின்னா அது வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கட்டும். அதுல என்ன தவறு இருக்கிறது? வழக்கை பதிவு பண்ணணும். திமுக அரசு இது குறித்தான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறதே இல்லை. அந்த பெரியார் குறித்து அன்றைக்கு சீமான் பேசினாரு, நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு இப்படிப்பட்ட தவறுகள் நடந்திருக்குது, இது மேல நடவடிக்கை எடுக்கல. இப்படி தொடர்ச்சியா நடவடிக்கை எடுக்காம போயிட்டு இருக்குது. மறுபக்கத்துல எங்களை போன்ற ஜனநாயக அமைப்புகள் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை தான் எல்லாருமே பாக்குறீங்க. அதனால இது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. விஜய் அவர்கள் மீதான வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அவர் தான் நிரபராதி என்றால் அது நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கட்டும். நாங்க வந்து நான் என் மேலும் மட்டுமே நாற்பதுக்கும் அதிகமான வழக்குகள் நாங்க நீதிமன்றத்தில் போய் நாங்க எங்களுடைய எங்க தரப்பு நியாயத்தை சொல்லி நாங்க நிரபராதி என்று வழக்குகள் விடுதலை பெறுகின்றோம். அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய பல பொறுப்பாளர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், தோழர் தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தோழர் எஸ் ஆர் பாண்டியன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் வழக்கு நடத்தி தான் நாங்க எங்களை வந்து எங்க குற்றச்சாட்டுல இருந்து நாங்க விடுதலை பெற்றோம். விஜய்க்கு மட்டும் தனியான அவர் என்ன வானத்துல இருந்து குதிச்சாரா? கடவுளா அவரு? அவர் மேல வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்களா என்ற கேள்விதான் எழுப்புகின்றோம்.
சார்? தமிழகத்துல திமுக.
இளம் அந்த காவல்துறை கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்குள்ளாக இது குறித்தான ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அதுல வெளிவாக விரிவாக வெளிப்படையாக பேசினா மட்டும்தான் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை குறித்தான கேள்விகளுக்கு முறையான பதில் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். நாங்கள்
சார், இளம் தலைமுறையினர் இப்ப அரசியலுக்கு இந்த அமைப்பு இந்த இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு பின்னாடி நிறைய பேர் அரசியலுக்கு ஆர்வமா வர்றாங்க அப்படின்னு இளம் தலைமுறையினருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த சம்பவத்துக்கு பின்னாடி?
இளம் தலைமுறையினரை எதை பார்க்கணும்னா கொள்கை ரீதியான ஒரு அரசியலுக்கு தயாராகுங்க. எனக்கு பிடிச்ச தலைவர், பிடிச்ச நடிகர் அப்படின்னு என்று ஒரு வருவதை விட கொள்கை என்ன, மக்களுடைய மக்களுடைய சிக்கல் என்ன, அந்த சிக்கலுக்கு யார் தீர்வு தருவாங்கன்னு யோசிச்சு வரணும். ஒரு சாதாரணமாவே பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப ஒரு வருடம் முழுக்க படிச்சு ஒருத்த ஒருத்த ஒரு துறையில வந்து பரீட்சை எழுதி தான் நம்ம வந்து பாஸ் பண்றோம். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சது பிடிக்கலன்னா நம்ம வந்து பார்க்க கூடாது. பிடிச்ச தலைவர் அல்லது பிடிச்ச நடிகர் அப்படின்லாம் பார்க்கறது தவறு. கொள்கை அடிப்படையில் யார் மக்களோட நிக்கிறாங்களோ, மக்களுக்காக சண்டை போடுறாங்களோ, மக்களுக்காக போராட்டம் நடத்துறாங்களோ, அவர்களுக்காக வழக்கு வாங்கி சிறைக்கு போறாங்களோ அவர்கள் பக்கம் மக்கள் திரளணும். இதுதான் இளைய தலைமுறை பார்க்க வேண்டும்.